பிரதமர் narendramodi நாளை மறுநாள் தமிழகம் வருகிறார். தமிழக விவசாயிகள் சங்கங்கள் சார்பில் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை உச்சி மாநாடு கோவையில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendramodi நாளை மறுநாள் தமிழகம் வருகிறார். கொடிசியாவில் நடைபெறும் இந்த மாநாட்டில் பங்கேற்கும் அவர் தென்னக மாநிலங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட இயற்கை வேளாண் விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடுகிறார். மண்ணின் வளத்தை பாதுகாத்து மகசூலை பெருக்க உறுதுணையாக இருக்கும் இயற்கை வேளாண்மை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பரம்பரகத் கிருஷி விகாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. சவுதி அரேபியாவின் மெதினா நகரில் நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பங்களுக்கு வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இரங்கல் தெரிவித்துள்ளார். உம்ரா யாத்திரை மேற்கொண்டிருந்தவர்கள் பேருந்து மூலம் மெக்காவில் இருந்து மெதினாவிற்கு சென்றனர். இந்த பேருந்து இந்திய நேரப்படி இன்று அதிகாலை 1:30 மணி அளவில் முஃப்ரிகாத் பகுதிக்கு வந்தபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து டீசல் சரக்கு லாரி மீது மோதியது. இவ்விபத்தில் இந்தியர்கள் உட்பட ஏராளமான யாத்ரீகர்கள் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் குறித்த தகவல்கள் அறிய 80024 40003 0122614093 0126614276 0556122301 ஆகிய அவசர தொலைபேசி மூலம் ஜதாக் மற்றும் ரியாத்தில் உள்ள தூதரகத்தை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் தில்லி மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் காற்று மாசுபாடு மிகவும் மோசமடைந்துள்ளது. இன்று காலை 7 மணிக்கு பவானா பகுதியில் காற்றின் தரக்குறியீடு 427ஆக பதிவானது. ஆனந்த் விகார் பகுதியில் காற்றின் தரக்குறியீடு 383ஆகவும், ஆர்கேபுரம் பகுதியில் 366ஆகவும், இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலைய பகுதியில் 300ஆகவும் பதிவாகியுள்ளது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் கணக்கீடு படிவத்தில் தனது தகவல்களை பூர்த்தி செய்தார். பின்னர் அந்த விண்ணப்பத்தை உத்தரப்பிரதேச சப் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட்டும் தேர்தல் அதிகாரியுமான சதர் மனோஜ் சிங்கிடம் ஒப்படைத்தார். வாரணாசியில் உள்ள கங்கை நதிக்கரைக்கு ஏராளமான சைபீரியன் பறவைகள் இடம்பெயர்ந்து வந்திருப்பது சுற்றுலா பயணிகளுக்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்துள்ளது. பல ஆயிரம் மைல் தூரத்தை கடந்த இந்த பறவைகள் வாரணாசியில் உள்ள பாபா விஸ்வநாத் நகருக்கு வருகை தந்துள்ளன. இந்த பறவைகளை சுற்றுலா பயணிகள் படகுகளில் பயணித்தபடி உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரவுள்ள வசந்த காலத்தை முன்னிட்டு ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் உள்ள தல்லேக் பகுதியில் உள்ள இந்திரா காந்தி நினைவு துலிப் தோட்டத்தில் துலிப் விதைகளை நடவு செய்யும் பணி தொடங்கியுள்ளது. இதற்காக நெதர்லாந்தில் இருந்து 20 லட்சம் துலிப் விதைகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் நடைபெறும் துலிப் திருவிழா உலக நாடுகளில் இருந்து காஷ்மீருக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவரும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்காக சென்னை அண்ணா நகரில் அமைக்கப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். மாநில வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் 97,000 கோடி ரூபாய் செலவில் இந்த கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. இதனை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். அப்போது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலாளர் மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர். மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டுள்ளது. ஐயப்பனுக்கு உகந்த கார்த்திகை மாதம் இன்று பிறந்திருப்பதையொட்டி அதிகாலை முதலே சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பக்தர்கள் வருகை தொடங்கியுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் நடைபெறும் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை மிக பிரபலம். இந்த சீசனில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் மாலை அணிந்து 48 நாட்கள் கடும் விரதம் கடைபிடித்து சபரிமலைக்கு யாத்திரையாக வந்த ஐயப்பனை தரிசனம் செய்வது வழக்கம். அதன்படி இன்று கார்த்திகை மாதம் பிறந்திருப்பதையொட்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கியுள்ளனர். பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்குவதை தடுக்கும் வகையில் தினமும் 90,000 பக்தர்கள் தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆன்லைன் வாயிலாக தரிசனத்திற்கு விண்ணப்பித்த 70,000 பக்தர்களுக்கும் நேரில் வருகை தரும் பக்தர்கள் 20,000 பேருக்கும் அனுமதி வழங்கப்படுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நடிகர் அஜித், இயக்குனர் AR Murugadoss உள்ளிட்ட 13 பேருக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. பாஜக நிர்வாகி Narayanan Tirupati, chess grand master Praggnanandhaa உள்ளிட்டோரின் வீடுகளுக்கும் CRPF அலுவலகத்திற்கும் வெடிகுண்டு வைத்திருப்பதாக DGP அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதையடுத்து அந்தந்த பகுதிகளில் உள்ள காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டு சம்பவ இடத்தில் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மூலம் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனையின் முடிவில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது தெரியவந்தது.